பாகம் 1ஐ தொடர்ந்து பாகம் 2ஐ இப்போ பார்க்கலாம் வாங்க. குழந்தையின் பிறப்பு பதிவு செய்யப்பட்ட நாளில் இருந்து 15 ஆண்டுகள் வரை குழந்தையின் பெயரை பிறப்பு சான்றிதழில் சேர்க்கலாம். 1/1/2000க்கு முன் பிறந்த குழந்தைகளின் பெயரை பதிவு செய்வதற்கு 31/12/2014 வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. 1/1/2000க்கு முன் பதிவு செய்யப்பட்ட பிறப்புகள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட பிறப்புகளுக்கான பிறப்புச் சான்றிதழில் குழந்தையின் பெயரை சேர்க்க 31/12/2019 வரை கால அவகாசம் மேலும் 5 ஆண்டுகள் நீட்டிக்கப்பட்டது. 15 வருடங்கள் முடிந்தது. இந்த கடிதத்தில் பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகள் முடிவடைந்து உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆனால் 15 ஆண்டுகள் அல்ல, 20 ஆண்டுகள். 2019 வரை 20 ஆண்டுகள் முடிவடைந்துள்ளது. காலக்கெடு முடிவடைவதை கருத்தில் கொண்டு 1/1/2000க்கு முன்னர் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட அனைத்து பிறப்புகளுக்கும் பிறப்பு சான்றிதழில் பெயரை சேர்ப்பதற்காக இந்திய அரசு 31/12/2024 வரை சிறப்பு சலுகை அளித்துள்ளது. பிறந்த தேதியிலிருந்து 15 வருட கால வரம்பு முடிந்து விட்ட வழக்குகள். மேற்கூறியவற்றின் தொடர்ச்சியாக மாவட்ட வருவாய் அலுவலர்கள் மற்றும் மாவட்ட பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர், மாவட்ட சுகாதார அலுவலர்கள் மற்றும் கூடுதல் மாவட்ட பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர் மூலம் ஊடகங்கள் மற்றும் பல்வேறு துறைகளின் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர்கள் மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. எனது கருத்து, என்னுடைய யூடியூப் சேனலில் பிறப்பிறப்பு சம்பந்தமான விஷயங்களை பார்த்து பயனடைந்த நண்பர்கள் தயவு செய்து இதில் ஒரு கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அது மட்டுமல்ல, அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடியது என்னவென்று பார்த்தால் விழிப்புணர்வு பொதுமக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்கேயுமே விழிப்புணர்வு ஏற்படுத்தவில்லை என்பதற்கு நிறையா விஷயங்கள் என்னிடம் இருக்குது. அதன் மூலமாக அரசாங்கத்தினுடைய விழிப்புணர்வு மூலமாக யார் யாரெல்லாம் பிறப்பிறப்பு பதிவு சட்டத்தின்படி நீங்கள் பிறப்புச் சான்றோ இறப்புச் சான்றோ வாங்கியிருக்கிறீங்களா, அதையும் இதில் கொஞ்சம் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேற்கூறியவற்றை கருத்தில் கொண்டு நீட்டிப்பு காலம் 31/12/2024க்குள் முடிவடைய உள்ளதால் சம்பந்தப்பட்ட உதவி கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள், முதன்மை கல்வி அலுவலர்கள் மூலம் அனைத்து அரசு, தனியார் தலைமை ஆசிரியர்களுக்கு தெரிவிக்குமாறு தகுந்த உத்தரவுகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அரசு உதவி பெறும் பள்ளிகள், தொடக்க, உயர்நிலை, உயர்நிலை பள்ளிகளில் சேர்ந்த அனைத்து மாணவர்களையும் பின் வருவனவற்றில் சரிபார்க்க வேண்டும். 1. அனைத்து மாணவர்களிடமும் பிறப்புச் சான்றிதழ் இருக்கின்றதா? 2. பிறப்புச் சான்றிதழில் குழந்தையின் பெயரை சேர்க்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்தவும்.
பிறப்புச் சான்றிதழில் குழந்தையின் பெயர் இடம்பெறவில்லை என்றால் 31/12/2024க்கு மேல் பெயர் சேர்க்க முடியாது என்பதை மாணவர்கள் தங்கள் பெற்றோர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். 4. பிறப்பு பதிவு செய்யப்பட்ட பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளரை அணுகுமாறு பெற்றோர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். 5. பெற்றோர் பாதுகாவலர் கையொப்பமிட்ட எழுத்துப்பூர்வ அறிவிப்பு படிவத்தில் குழந்தையின் பெயரை பதிவு செய்யலாம். ஒரு முறை உள்ளிட்ட பெயரை மாற்ற முடியாது. 6. எதிர்காலத்தில் சிரமங்களை தவிர்க்கும் வகையில் பள்ளி சேர்க்கையின் போதே மாணவர்களின் பெயருடன் பிறப்பு சான்றிதழை உறுதி செய்தல். மாணவரின் பிறப்புச் சான்றில் பெயரை சேர்ப்பதற்கான சிறப்பு பிரச்சாரங்கள் மற்றும் கூட்டங்கள் உள்ளாட்சி அமைப்புகளின் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர்கள் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர்கள் மற்றும் மாவட்டங்களின் கூடுதல் மாவட்ட பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர் ஆகியோரை மாவட்ட வழிகாட்டுதலின் கீழ் நடத்த வேண்டும். வருவாய் அலுவலர் மற்றும் மாவட்ட பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர். பிறப்பு சான்றிதழில் பெயர் பதிவு செய்யப்படாத தொடக்க, உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் படிக்கும் அனைத்து மாணவர்களையும் பட்டியலிடவும், பிரச்சாரத்தின் போது பிறப்புச் சான்றிதழில் தங்கள் பெயரை சேர்க்க வலியுறுத்தவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேற்கூறிய செயல்பாடு குறித்த வாராந்திர அறிக்கையை பள்ளிகள் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அவர் மாவட்ட வருவாய் அலுவலர் வழிகாட்டுதலின் கீழ் மாவட்ட சுகாதார அலுவலர்கள் மற்றும் மாவட்டங்களின் கூடுதல் மாவட்ட பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். மாவட்ட பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர். இந்த வீடியோவை தொடர்ந்து பாகம் 3இல் முழுமையான வீடியோவாக இது சம்பந்தப்பட்ட கடிதத்தில் உள்ள அனைத்து விஷயங்களும் பதிவு செய்யப்பட்டு இந்த வீடியோ தொடர்ச்சியை முடிக்கப்படும். பார்த்து பயன்பெறுங்கள். என்னால் போடப்பட்ட RTI மூலம் கிடைக்கப்பட்ட தகவலை இதில் பதிவு பண்ணுறேன். இப்போ இதில் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, முதன்மை கல்வி அலுவலர் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு இந்த அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. இந்த விஷயம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு தெரியாது என்பதற்கு உண்டான சான்று என்னிடம் உள்ளது. அது மட்டுமல்ல, மாவட்ட வருவாய் அலுவலர் இந்த துறையெல்லாம் அந்த மாதாந்திர கூட்டத்திற்கு அழைப்பதே இல்லை என்பதற்கு உண்டான சான்றும் என்னிடம் இருக்கிறது. மாவட்ட கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர்களை அழைக்காத பட்சத்தில் அவங்களுக்கெல்லாம் எப்படி இந்த விஷயங்கள்லாம் தெரிய போகிறது, இவங்கெல்லாம் எப்படி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருப்பார்கள் என்ற விஷயத்தை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருக்குமே நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.